கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, மறுபடியும் உங்களை சந்திப்பதில் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். நவீன அந்நிய பாஷையை குறித்து எச்சரிக்கையாயிருங்கள் என்கிற தலைப்பின் கீழ் நாம் பாடங்களை படித்து கொண்டு வருகிறோம். பாஷை என்றால் என்ன? பாஷை ஏன் கொடுக்கப்பட்டது? யாரால் கொடுக்கப்பட்டது என்பதை குறித்து நாம் ஏற்கனவே படித்திருக்கிறோம். அந்நிய பாஷை என்பது தாய்மொழி அல்லாத பிற பாஷைகள் அந்நிய பாஷைகள். ஒரு காலத்தில் மனித வர்க்கம் ஒரே பாஷையை பேசிக்கொண்டு வந்தார்கள். ஆனால் பாபேல் கோபுரம் கட்ட ஆரம்பித்த போது தேவனை நம்பாமல் அவருடைய வழிகளை ஏற்றுக்கொள்ளாமல் அவருக்கு எதிராக கலகம் செய்ய முற்பட்ட போது தேவன் பாஷையை தாறுமாறாக்கினார் என்பதையும் நாம் ஏற்கனவே படித்தறிந்தோம். பெந்தேகோஸ்தே என்னும் நாள் வந்தபோது தேவன் அவர்களுக்கு பாஷை வரத்தை கொடுத்தார் என்றும், ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவுடைய சீஷர்களுக்கு மிக பெரிய பொறுப்பு கொடுக்கப்பட்டிருந்தது. அந்த பொறுப்பை நிறைவேற்றுவதற்கு அவரிடத்தில் ஞானம் இல்லை என்பதை அறிந்திருந்த தேவன் அவர்களுக்கு பாஷை வரத்தை கொடுத்தார் என்றும், அந்த பாஷை வரத்தை அவர்கள் பெற்ற போது அவர்கள் பேசினார்கள். சுவிசேஷம் மிக சீக்கிரமாக பிரபல்யம் அடைந்தது என்பதையும் நாம் ஏற்கனவே படித்திருக்கிறோம். இதுவரைக்கும் அப்போஸ்தலர் நடவடிக்கைகள் புத்தகத்திலே பாஷையை பற்றி, அதாவது அந்நிய பாஷை வரத்தை பற்றி 3 இடங்களில் சொல்லப்பட்டிருக்கிறது என்பதை குறித்து நான் உங்களோட பேசினேன். 2ஆம் அதிகாரம், 10ஆம் அதிகாரம், 19ஆம் அத்தியாயம். இந்த 3 அத்தியாயங்களிலேயும் அவர்களுக்கு பாஷை வரம் கொடுக்கப்பட்டது என்பதை சரித்திரபூர்வமாக லூக்கா சுவிசேஷகர் குறித்து வைத்திருக்கிறதை நான் உங்களோடு குறிப்பிட்டேன். இன்று அப்போஸ்தலர் நடவடிக்கைக்கு வெளியே வேத புத்தகத்தில் அந்நிய பாஷையை குறித்து நாம் எங்கே வாசிக்கிறோம் என்பதை குறித்து நாம் படிக்கப் போகிறோம். கொரிந்து சபைக்கு அப்போஸ்தலனாகிய பவுல் எழுதின முதலாம் கடிதத்தில் அப்போஸ்தலனாகிய பவுல் அந்நிய பாஷையை குறித்து பேசுகிறார். ஆகையால் கொரிந்து சபையும் அந்நிய பாஷையும் என்பதை குறித்து நாம் இப்பொழுது படிக்கப் போகிறோம். கொரிந்து பட்டணம் என்ற மாத்திரத்திலே உங்களுக்கு என்ன ஞாபகம் வருகிறது என்பதை நீங்கள் மனதிலே கொள்ள வேண்டும் என்று விரும்புகிறேன். கொரிந்து பட்டணம் மிக முக்கியமான ஒரு பட்டணம். பண்டைய உலகத்திலே மிக முக்கியமான வீதிகள் சந்திக்கக்கூடிய இடத்துல இந்த கொரிந்து என்ற பட்டணம் இருந்தது. இது ஒரு துறைமுக பட்டணமாகும். சிற்றின்பமும் நிறைந்த பட்டணம் என்று இந்த பட்டணத்தை குறித்து நாம் வாசிக்கிறோம். துன்மார்க்கம் நிறைந்த இரண்டாவது சோதோம் என்று இந்த பட்டணம் அழைக்கப்படுகிறது. எங்கு பார்த்தாலும் விக்கிரக கோவில்கள் அங்கே காணப்பட்டன. ஆப்ரோடைட் என்று சொல்லப்படக்கூடிய காதல் தெய்வம், காடஸ் ஆஃப் லவ் என்பதற்கு இங்கே ஒரு ஆலயம் இருந்தது என்று சொல்லப்படுகிறது. அதற்கு வடக்கு பகுதியிலே அப்பல்லோ என்கிற ஒரு ஆலயம் இருந்தது. இந்த ஆப்ரோடைட் என்று சொல்லக்கூடிய காதல் தெய்வத்திற்கு 1000க்கும் அதிகமான தேவதாசிகள் அந்த ஆலயத்திலே இருந்தார்கள் என்றும், அந்த ஆலயத்துக்கு வந்து போகிற ஆண்களுக்கு இவர்கள் சிற்றின்ப விருந்து கொடுத்தார்கள் என்றும் இந்த கோவிலை பற்றி சொல்லப்படுகிறது. இந்த பட்டணம் நான் ஆரம்பத்திலே குறிப்பிட்டது போல இரண்டாவது சோதோம் என்று அழைக்கப்பட்டது என்றால் அது எவ்வளவு துன்மார்க்கம் நிறைந்த பட்டணமாக இருக்கும் என்பதை நீங்கள் அறிந்து கொள்ள வேண்டும். ஆனால் இப்படிப்பட்ட துன்மார்க்கம் நிறைந்த பட்டணத்திலே கூட சுவிசேஷம், தேவனுடைய சத்தியம் அங்கே மேற்கொண்டது என்று சொன்னால் தேவனுடைய வார்த்தையின் வல்லமையை நீங்கள் அறிந்து கொள்ள முடியும். மேலும் இந்த கொரிந்து பட்டணத்திலே அப்போஸ்தலனாகிய பவுல் பணியை துவக்குகிறார். அப்பல்லோ அந்த பணியை தொடர்கிறார். பேதுரு பின்பாக அங்கு சென்று ஊழியம் செய்ததாக நாம் வேதத்திலே வாசிக்கிறோம். பாவத்தில் சிறைப்பட்டிருந்த அநேகரை இவருடைய ஊழியத்தின் வாயிலாக வெளியே கொண்டு வந்தார்கள் என்பதையும் வேத புத்தகம் நமக்கு சொல்லுகிறது. அப்போஸ்தலனாகிய பவுல் ஏறக்குறைய 18 மாதங்கள் இந்த இடத்துல தங்கியிருந்து பணி செய்தான் என்று வேதத்திலே சொல்லப்பட்டிருக்கிறது. அதற்கு பின்பாக அவன் தன்னுடைய பிரயாணத்திற்கு சென்றான். 3 ஆண்டுகளுக்கு பின்பாக மறுபடியும் இந்த சபையை பற்றி அப்போஸ்தலனாகிய பவுல் கேட்டறிந்த போது சொல்லனா துக்கமும் வேதனையும் அடைந்தார். ஏனென்றால் இந்த கொரிந்து சபை மிகவும் அற்புதமான ஒரு சபையாக இருந்தது. பாவத்தில் இருந்து வெளியே வந்தவர்கள், ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவனுடைய மீட்பை பெற்றவர்கள் இப்பொழுது மறுபடியுமாக அதே பாவத்திற்குள் சென்று விட்டார்கள் என்பதை குறித்து கேள்விப்பட்ட பவுல் மிகுந்த வேதனை அடைந்தார். கொரிந்து சபையிலே பிரிவினைகள், சண்டைகள் இருந்தது என்று நாம் இங்கே வாசிக்கிறோம். எப்படிப்பட்ட பிரிவினைகள்? நாங்கள் பேதுருவை சேர்ந்தவர்கள் என்று சொன்னார்கள்.
நாங்கள் பவுலை சேர்ந்தவர்கள் என்று சொன்னார்கள், நாங்கள் அப்போலோவை சேர்ந்தவர்கள் என்று சொன்னார்கள். இப்படியாக அவர்கள் எல்லாரும் பிரிவினைகளாலே அவர்கள் பாதிக்கப்பட்டவர்களாக இருந்தார்கள். இங்கே துன்மார்க்கே வாழ்வு மறுபடியுமாக தலை தூக்க ஆரம்பித்தது. எந்த பாவத்திலிருந்து அவர்கள் வெளியே வந்தார்களோ அதே பாவத்திற்குள்ளாக அவர்கள் மருள விழுந்தார்கள் என்பதை நாம் வேதத்திலே வாசித்து அறிகிறோம். அவர்களுக்குள்ளாக சண்டைகள் ஏற்பட்டன. அந்த சண்டை அவர்களை நீதிமன்றங்கள் வரைக்கும் இழுத்துச் சென்றது. விக்கிரக ஆராதனை ஏற்கனவே அங்கு ஏராளம் இருந்தது. ஆனால் கிறிஸ்துவுக்குள்ளாக வந்தவர்கள் தங்களுடைய நண்பர்களை பிரியப்படுத்த வேண்டும் என்பதற்காக அந்த விக்கிரக கோவில்களுக்கு சென்று அங்கே விக்கிரகங்களுக்கு படைக்கப்பட்டதை புசிக்கலானார்கள். எனக்கு அன்பான தேவனுடைய பிள்ளைகளை, கொரிந்து சபையிலே ராபோஜனத்தை, கர்த்தருடைய பந்தியை அசட்டை செய்யத்தக்கதாக அபாத்திரமாய் புசித்தார்கள் என்று அப்போஸ்தலனாகிய பவுல் தன்னுடைய நிருபத்திலே கூறுகிறார். ஆவிக்குரிய வரங்கள், ஏராளமான வரங்கள் இந்த சபையிலே இருந்த போதிலும் அந்த வரங்களின் நிமித்தமாக அவர்கள் தங்களையே பெருமைப்படுத்திக் கொண்டார்கள் என்பது வேதனைக்குரிய விஷயமாகும். கொரிந்து சபை வரங்களிலே குறைவுபடாவிட்டாலும் அவற்றையெல்லாம் தவறாக உபயோகித்தார்கள் என்பது நமக்கு கிடைக்கிற ஒரு தூது. அந்நிய பாஷை வரத்தை மிக உயர்ந்த வரமாக இந்த கொரிந்தியர் நினைத்தார்கள். அதனால் தாங்கள் அந்த அந்நிய பாஷை வரத்தை பெற்றிருக்கிறோம் என்று இருமாப்படைந்தவர்களாக, பெருமை கொண்டவர்களாக வாழ்ந்தார்கள். சபை ஆராதனைகளிலே தேவைக்கு அதிகமாக அந்நிய பாஷையிலே பேசினார்கள். அவருடைய பக்தி பகல் வேஷமாக போயிற்று. ஆராதனைகளிலே ஒழுங்கு இருக்கவில்லை, கூச்சலும் குழப்பமுமாக இருந்தது. பகுத்தறிவுக்கு அவர்கள் இடம் கொடுக்கவில்லை, உணர்வுக்கு இடம் கொடுத்தார்கள், தேவனுக்கு இடம் கொடுக்கவில்லை, சுயத்திற்கும் தற்பெருமைக்கும் அவர்கள் இடம் கொடுத்தார்கள் என்பதை நாம் இந்த நிருபங்களில் இருந்து நாம் வாசித்து அறிகிறோம். கொரிந்து சபையிலே அப்போஸ்தலனாகிய பவுல் அந்நிய பாஷையை குறித்து விளக்குவதற்காக இரண்டு அத்தியாயங்கள் எடுத்துக்கொள்கிறார். 1 கொரிந்தியர் 12ஆம் அதிகாரம், 14ஆம் அதிகாரம். இந்த இரண்டு அத்தியாயங்களை அவர் எடுத்துக்கொண்டதனாலே அந்நிய பாஷைக்கு அப்போஸ்தலனாகிய பவுல் மிகவும் முக்கியத்துவம் கொடுத்து பேசுகிறார் என்று நீங்கள் நினைத்து விடக்கூடாது. சொல்லப்போனால் இந்த இரண்டு அத்தியாயங்களிலேயும் 1 கொரிந்தியர் 12ஆம் அதிகாரம் 14ஆம் அத்தியாயங்களிலேயும் மூன்று இடங்களிலே ஆவிக்குரிய வரங்களை பட்டியலிட்டு காண்கிறார். நான் இது ஏற்கனவே உங்களுக்கு சொல்லியிருந்தேன். இந்த வரங்களையெல்லாம் நீங்கள் கவனித்து பார்த்தால் ஒன்று உங்களுக்கு புரியும்.
1 கொரிந்தியர் 12ஆம் அதிகாரம் 8 முதல் 10 வசனங்களிலே அவர் என்னென்ன வரத்தை எல்லாம் பேசுகிறார் பாருங்கள். ஞானத்தை போதிக்கும் வசனம், அறிவை உணர்த்தும் வசனம், விசுவாசம், குணமாக்கும் வரம், அற்புதங்களை செய்யும் சக்தி, தீர்க்க தரிசனம் உரைத்தல், ஆவிகளை பகுத்தறிதல், பற்பல பாஷைகளை பேசுதல், பாஷைகளை வியாக்கியானம் செய்தல். 12ஆம் அதிகாரம் 28ஆம் 29ஆம் 30ஆம் வசனங்களிலே அப்போஸ்தலர், தீர்க்கதரிசிகள், போதகர், அற்புதங்கள், குணமாக்குதல், ஊழியங்கள், ஆளுகைகள், பலவித பாஷைகள். பாஷை வரம் எங்கே வருகிறது என்று கவனியுங்கள். கொரிந்து சபையில் உள்ளவர்கள் பாஷை வரத்தை மிக உயர்வாக நினைத்தார்கள். ஆனால் இங்கேயோ பவுல் அப்போஸ்தலன் அந்த பாஷை வரத்தை கீழாக அடித்தட்டிலே போட்டு பேசுகிறார், கடைசியாக வைத்து பேசுகிறார். பற்பல பாஷைகளை பேசுதல் என்றும், பாஷைகளை வியாக்கியானம் செய்தல் என்றும், பலவித பாஷைகள் என்றும் அவர் சொல்கிறார். டொனால்ட் மெட்ஸ் என்பவர் speaking in tongues என்கிற புத்தகத்திலே 85ஆம் 86வது பக்கத்திலே இப்படியாக எழுதுகிறார். அந்நிய பாஷை மற்றும் வியாக்கியானம் போன்றவற்றை கடைசியில் பட்டியலிட்டு கொரிந்தியரின் எண்ணத்திற்கும் எதிர்பார்ப்புக்கும் நேர்மாறான தனது எண்ணத்தை வெளிப்படுத்தினார். அதைவிட முக்கியமாக ஆவிக்குரிய வரங்களை ரோமர் மற்றும் எபேசியர் நிருபங்களில் விவாதித்த போதிலும் இந்த நாட்களில் மிக முக்கியமான வரம் எனப்படும் அந்நிய பாஷை பற்றி பவுல் எதுவுமே குறிப்பிடாதது ஏன் என்பது சிந்திக்க வேண்டிய காரியம் என்று அவர் குறிப்பிடுகிறார். நன்றாக கவனிங்கள். வரங்களை பற்றிய பட்டியல் கொரிந்து சபைக்கு எழுதப்பட்ட கடிதத்தில் அல்லாமல் ரோமருக்கு எழுதப்பட்ட நிருபத்திலேயும் எபேசியருக்கு எழுதிய நிருபத்திலேயும் காணப்படுகிறது. நன்றாக கவனிங்கள். பல வரங்களை குறித்து இந்த பட்டியல்கள் சொன்னாலும் அங்கே அந்நிய பாஷையை பற்றியோ பாஷை வரங்களை பற்றியோ எதுவுமே சொல்லப்படவில்லை என்பதை நாம் அறியும் போது நமக்கு ஒரு கேள்வி வர வேண்டும். என்ன கேள்வி? அப்படியானால் அந்த பாஷை வரம் மிக முக்கியமாக இருந்திருக்கும் என்றால் ஏன் இந்த சபைகளுக்கு எழுதுகிற கடிதங்களிலே அதை பற்றி குறிப்பிடவில்லை என்பதை நாம் மனதிலே கொண்டவர்களாக யோசிக்க வேண்டும், சிந்திக்க வேண்டும். அந்நிய பாஷை வரத்தை குறித்து அப்போஸ்தலனாகிய பவுல் கொரிந்து சபைக்கு எழுதின முதலாம் கடிதம் 12ஆம் அதிகாரம் 12 முதல் 27 வசனங்களிலே அப்போஸ்தலனாகிய பவுல் சபையை சரீரத்திற்கொப்பாக பேசுகிறார். சரீரத்திலே பல அவயவங்கள் இருப்பது போல தேவன் சபையிலே பல வரங்களை கொடுத்திருக்கிறார் என்பதையும் அவர் நமக்கு சுட்டி காண்பிக்கிறார்.
ஆனால் கொரிந்து சபையில் உள்ளவர்கள் பாஷை வரத்தையே அதிகமாக நினைத்தார்கள், அதிகமாக வாஞ்சித்தார்கள், அதிகமாக பேசினார்கள். அப்போஸ்தலனாகிய பவுல் இங்கே கேட்கிற கேள்வியை சற்று பாருங்களேன். 1 கொரிந்தியர் 12ஆம் அதிகாரம் 17ஆம் வசனத்தில், சரீரம் முழுவதும் கண்ணானால் செவி எங்கே? அது முழுவதும் செவியானால் மோப்பம் எங்கே என்று அவர் கேட்கிறார். அதாவது சரீரமாகிய சபையிலே எல்லாரும் அந்நிய பாஷை வரத்தை மட்டும் உடையவர்களாக இருந்தால் பிரசங்கம் எங்கே, பாட்டு எங்கே, ஜெபம் எங்கே? இவையெல்லாம் தேவை என்பதை அவர் மிக தெளிவாக சுட்டி காண்பிக்கிறார். நன்றாக கவனிங்கள். 29ஆம் 30ஆம் வசனங்களிலே அப்போஸ்தலனாகிய பவுல் கேள்விகளை கேட்டுக்கொண்டே போகிறார். எல்லாரும் அப்போஸ்தலர்களா? எல்லாரும் தீர்க்கதரிசிகளா? எல்லாரும் போதகர்களா? எல்லாரும் அற்புதங்களை செய்கிறவர்களா? எல்லாரும் குணமாக்கும் வரங்களை உடையவர்களா? எல்லாரும் அந்நிய பாஷைகளை பேசுகிறார்களா? எல்லாரும் வியாக்கியானம் செய்கிறார்களா என்று கேட்கிறார். அப்படியானால் இந்த கேள்விகளுக்கெல்லாம் பதில் என்ன? இல்லை, இல்லை, இல்லை என்பதுதான். எல்லாரும் அப்போஸ்தலர்களா? இல்லை. எல்லாரும் தீர்க்கதரிசிகளா? இல்லை. எல்லாரும் போதகர்களா? இல்லை. எல்லாரும் அற்புதங்களை செய்கிறார்களா? இல்லை. எல்லாரும் குணமாக்கும் வரங்களை உடையவர்களா? இல்லை. எல்லாரும் அந்நிய பாஷைகளை பேசுகிறார்களா என்றால் அதற்கும் பதில் இல்லை என்றுதான் சொல்ல வேண்டும். எல்லாரும் வியாக்கியானம் பண்ணுகிறார்களா? இல்லை என்ற பதிலை தவிர வேறு பதில் இல்லை என்பதை நாம் நன்றாக அறிந்தோமேயானால், எனக்கு அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, இன்றைக்கு ஏன் அந்நிய பாஷையை எல்லாரும் பேச வேண்டும் என்று கட்டாயப்படுத்தப்படுகிறது? வேதம் அப்படித்தானா போதிக்கிறது? வேதம் போதிக்காத காரியத்தை இன்று சபைகள் அதிகமாக பேசுவது ஏன்? அந்நிய பாஷையை எல்லாரும் பேச வேண்டும் என்று போதிக்கிறார்களே, அது ஏன்? எல்லாரும் அந்த வரத்தை பெற்றால்தான் ரட்சிக்கப்பட்டார்கள், ரட்சிக்கப்படுவதற்கு அடையாளம் என்று சொல்கிறார்களே, அது ஏன்? வேதம் போதிக்காத காரியத்தை ஏன் அவர்கள் கட்டாயப்படுத்துகிறார்கள்? உங்களுக்கு ஒரு காரியம் நன்றாக புரியும் என்று நான் நினைக்கிறேன். வஞ்சகம், வஞ்சகம். நாம் வஞ்சிக்கும் உலகத்திலே வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். பிசாசானவன் நம்மை வஞ்சிக்கிறதற்காக அவன் முற்படுகிறான் என்பதையும் நாம் மனதிலே கொள்ள வேண்டும். 1 கொரிந்தியர் 12ஆம் அதிகாரம் 4ஆம் 11ஆம் 18ஆம் வசனத்தை வாசித்தால் இன்னும் ஒரு உண்மை உங்களுக்கு நன்றாகவே புரியும். 4வது வசனத்திலே, வரங்களில் வித்தியாசங்கள் உண்டு, ஆவியானவர் ஒருவரே. 11வது வசனம் சொல்கிறது, இவைகளையெல்லாம் அந்த ஒரே ஆவியானவர் நடப்பித்து தமது சித்தத்தின்படியே அவனவனுக்கு பகிர்ந்து கொடுக்கிறார். 18வது வசனம், தேவன் தமது சித்தத்தின்படி அவயவங்கள் ஒவ்வொன்றையும் சரீரத்திலேயே வைத்தார்.
நன்றாக கவனிங்கள். இந்த வசனங்களை நீங்கள் வாசிக்கும் போது உங்களுக்கு ஒரு காரியம் விளங்கும். வரங்களிலே வித்தியாசங்கள் உண்டு, பலவிதமான வரங்கள். நான் அதை பல முறை உங்களுக்கு ஏற்கனவே சொல்லியிருக்கிறேன். ஆனால் இந்த வரங்களை எல்லாம் கொடுப்பது யார்? வசனம் சொல்கிறது, அந்த ஒரே ஆவியானவர் நடப்பித்து, அந்த வரங்களை எல்லாம் அந்த ஒரே ஆவியானவர் நடப்பித்து தமது சித்தத்தின்படியே அவனவனுக்கு பகிர்ந்து கொடுக்கிறார். இந்த கிருபையின் வரங்களை, கரிஸ்மாட்டா என்று சொல்லக்கூடிய இந்த கிருபையின் வரங்களை பகிர்ந்து கொடுப்பதிலே யார் முன்னணியில் செயல்படுகிறார்? யாருடைய சித்தத்தின்படி அது கொடுக்கப்படுகிறது? இங்கே வசனம் சொல்லுகிறது, பரிசுத்த ஆவியானவர். அந்த ஒரே ஆவியானவர் நடப்பித்து தமது சித்தத்தின்படியே, நான் எனக்கு இந்த வரம் வேண்டும் என்று நான் கேட்பதனாலே அது கிடைப்பதில்லை. அவர் எனக்கு இந்த வரத்தை கொடுத்தார் என்றால் இந்த வரங்களை நான் எப்படி பயன்படுத்துவேன் என்பது அவருக்கு தெரியும். நான் பயன்படுத்துவேனா மாட்டேனா என்பதும் அவருக்கு தெரியும். அதன் அடிப்படையிலே அவர் அந்த வரங்களை கொடுக்கிறார். தமது சித்தத்தின்படி, நம்முடைய சரீரத்தில் அவருடைய சித்தத்தின்படியே தான் எல்லா அவயவங்களையும் படைத்தார். கண்ணை படைத்தது யார்? காதை படைத்தது யார்? மூக்கை படைத்தது யார்? கைகளை உண்டாக்கினது யார்? எல்லாம் தேவன். அது போலவே சபையிலே வரங்களையும் அவரே கொடுக்கிறார். அப்படியானால் நாம் புரிந்து கொள்ள வேண்டிய ஒரு காரியம் அது என்ன? தேவ ஆவியானவர் தம்முடைய சித்தத்தின்படியே வரங்களை பகிர்ந்து கொடுக்கிறார் என்பது உண்மையானால் நமது விருப்பத்திற்கு அங்கே இடம் இல்லை என்பது மிக தெளிவாக புரிகின்றது. கொரிந்து சபையில் நினைத்ததைப் போல பாஷை வரம் உயர்ந்த வரமா? கொரிந்து சபையிலே அந்நிய பாஷையிலே பேசியோர் பேசாதவர்களை விட தங்களை பெரியவர்களாக நினைத்து கொண்டார்கள். ஆனால் அப்போஸ்தலனாகிய பவுல் இதற்கு ஒரு கேள்வி கேட்கிறார் பாருங்கள். சரீரத்திலே எல்லா அவயவங்களும் முக்கியமானது என்று குறிப்பிடுகிறார். நீங்களே சொல்லுங்களேன், உங்களுடைய சரீரத்தில் மிக முக்கியமானது எது? முக்கியம் இல்லாதது எது? முக்கியம் இல்லாவிட்டால் அதை ஏன் தேவன் படைத்தார்? உங்களுக்கு நன்றாக விளங்கும் என்று நான் நம்புகிறேன். இந்த சரீரத்தில் முக்கியம் இல்லாதது ஒன்றுமே இல்லை. ஒருவேளை ஒன்றுக்கு மேற்பட்ட இரண்டை கொடுத்திருக்கிறார் நமக்கு தேவை என்பதனாலே. ஒரு கை இருந்தால் போதும் தான், ஆனால் இன்னொரு கையை ஏன் கொடுத்திருக்கிறார்? தேவன் அவைகளை படைத்தார். தேவன் அதனுடைய நோக்கத்தை நன்றாக அறிந்திருக்கிறார். அப்படி இருக்கும்போது முக்கியமான வரம் முக்கியமில்லாத வரம் என்று யார் பிரித்து கொண்டது? நன்றாக கவனியுங்கள். 21வது வசனத்தில் இப்படிப்பட்ட ஒரு கேள்வியை கேட்கிறார். கண்ணானது கையை பார்த்து நீ எனக்கு வேண்டுவது இல்லை என்றும், தலையானது கால்களை நோக்கி நீங்கள் எனக்கு வேண்டுவது இல்லை என்றும் சொல்லக்கூடாது.
அப்படின்னா இந்த வரம் தான் ரொம்ப முக்கியமான வரம், இந்த வரம் அவசியமில்லை என்று நினைக்கக்கூடாது. அந்நிய பாஷை பேசுவதனாலே ஒருவர் மிக முக்கியமானவர் என்று அர்த்தம் அல்ல. ஒருவர் பேசாதனாலே அவர் முக்கியம் இல்லாதவர் என்றும் அர்த்தம் அல்ல. ஆனால் இன்றைக்கு பாருங்கள், சபைகளில் குறிப்பாக இந்த பாஷைகளை பேசக்கூடிய, அந்நிய பாஷைகளை பேசுகிறோம் என்று சொல்லக்கூடிய அந்த சபைகளில் அந்நிய பாஷையை பேசக்கூடியவர் தான் ரட்சிக்கப்பட்டு விட்டதாகவும் உயர்ந்த இடத்துக்கு சென்று விட்டதாகவும் அவர் தன்னை நினைத்து கொள்கிறார். இனிமேல் எனக்கு ஒன்றும் இல்லை, நான் கடந்து விட்டேன், முதிர்ச்சி அடைந்து விட்டேன் என்று அவர் நினைக்கிறார். அதே சமயத்தில் மற்றவர்களை மிகவும் தாழ்வாக கருதுகிறார். அப்படித்தானா? அப்படியானால் அந்நிய பாஷை நீங்கள் பேசினால் நீங்கள் உயர்ந்து விட்டீர்கள் என்ற அர்த்தமா? அப்படித்தான் வேதம் சொல்கிறதா? அந்நிய பாஷை என்பது மிக உயர்ந்த வரமா? இல்லவே இல்லை. எனக்கு பிரியமானவர்களே, அப்போஸ்தலனாகிய பவுல் அந்த வரத்தை குறித்து மிக கடைசியிலே பேசுகிறார். கொரிந்து சபையை விட்டு மற்ற நிருபங்களிலே அதை பற்றி பேசவே இல்லை என்பதையும் நான் உங்களுக்கு ஏற்கனவே சொல்லி காண்பித்தேன். 12ஆம் அதிகாரம் 31வது வசனத்தை நீங்கள் வாசிக்க வேண்டும். இப்படி இருக்க முக்கியமான வரங்களை நாடுங்கள். தீர்க்க தரிசனத்தை குறித்து பேசினார், அந்நிய பாஷையை குறித்து பேசினார். இப்பொழுது முக்கியமான வரங்களை நாடுங்கள், இன்னும் அதிக மேன்மையான வழியையும் உங்களுக்கு காண்பிக்கிறேன் என்று சொல்கிறார். அப்படின்னால் அதுக்கு மேலே இன்னும் முக்கியமான வரம் என்று ஒன்று இருக்கிறதா? மேன்மையான காரியங்கள் என்று ஒன்று இருக்கிறதா? ஆம் என்கிறது வேத புத்தகம். 12ஆம் அத்தியாயம் அதோடு முடிகிறது. 13ஆம் அதிகாரத்தில் எடுத்த மாத்திரத்திலே அன்பை குறித்து அவர் பேசுகிறார். என்ன பேசுகிறார்? நான் மனுஷர் பாஷைகளையும் தூதர் பாஷைகளையும் பேசினாலும் அன்பு எனக்கு இராவிட்டால் சத்தமிடுகிற வெண்கலம் போலவும் ஓசையிடுகிற கைத்தாளம் போலவும் இருப்பேன். அப்படியானால் இங்கே எவரும் தூதருடைய பாஷையை பேசினதாக கூறவில்லை. ஒருவேளை பேசினாலும் அப்படி பேசுவதில் ஏதாவது முக்கியத்துவம் இருந்தாலும் அன்பு இல்லாவிட்டால் அதிலே பயன் ஒன்றும் இல்லை என்பதைத்தான் இங்கே சுட்டி காண்பிக்கிறார். அந்நிய பாஷை பேசுவதில் அல்ல, அன்பு பாராட்டுவதில் இருக்க வேண்டும். அது விசுவாசத்தை காட்டிலும் நம்பிக்கையை காட்டிலும் மிக பெரியது என்பதை அப்போஸ்தலனாகிய பவுல் அந்த நிருபத்திலே சுட்டி காண்பிக்கிறார். எனக்கு அன்பான சகோதரனே, சகோதரியே, அந்நிய பாஷையை விட தீர்க்க தரிசனம் உயர்ந்தது என்று அப்போஸ்தலனாகிய பவுல் சுட்டி காட்டுகிறார். ஏனென்றால் அந்நிய பாஷையை யாருக்கும் விளங்கவில்லை. ஆனால் தீர்க்க தரிசனம் சொல்கிறவனோ அந்த தாய் மொழியிலே பாஷையிலே பேசுவதனாலே கேட்கிற எல்லாருக்கும் விளங்குகிறது.
ஆவியின் கனியை பற்றி அப்போஸ்தலனாகிய பவுல் கலாத்திய சபைக்கு எழுதுகிறார். 5ஆம் அதிகாரம் 22ஆம் வசனத்தில் அங்கே அன்பு என்பது ஆவியின் கனி என்று குறிப்பிடுகிறார். அந்த ஆவியின் கனியாகிய அன்பின் தன்மைகளை குறித்து 1 கொரிந்தியர் 13ஆம் அதிகாரம் 4 முதல் 8 வசனங்களிலே சொல்லுகிற போது, அன்பு நீடிய சாந்தமும் தயவும் உள்ளது, அன்புக்கு பொறாமை இல்லை, அன்பு தன்னை புகழாது, இருமாப்பாயிராது, அயோக்கியமானதை செய்யாது, சினம் அடையாது, தீங்கு நினையாது, அநியாயத்தில் சந்தோஷப்படாமல் சத்தியத்தில் சந்தோஷப்படும், சகலத்தையும் தாங்கும், சகலத்தையும் விசுவாசிக்கும், சகலத்தையும் நம்பும், சகலத்தையும் சகிக்கும். அன்பு ஒரு காலும் ஒழியாது என்கிறார். அன்பின் குணநலங்களை கொரிந்தியருடைய வாழ்க்கையோடு ஒப்பிட்டு அவருடைய காணப்பட்ட பிரச்சனைகள் எல்லாம் அப்போஸ்தலனாகிய பவுல் எடுத்து வைக்கிறார். பாருங்கள், அன்பு இருந்தால் அவரிடத்திலே பிரிவினை இருக்குமா? இருக்காதே. அன்பு இருந்தால் அவர்கள் வித்தியாசமான கண்ணோட்டத்திலே ஒருவரை ஒருவர் பார்ப்பார்களா? இல்லையே. எல்லாவற்றையும் சகிக்கும் என்றல்லவா சொல்லப்பட்டிருக்கிறது. மேலும் பாருங்கள், 11ஆம் வசனத்திலே குழந்தைகள் வளர்கிறதை குறித்து பேசுகிறார். குழந்தைகள் ஆரம்பத்திலே குழந்தைத்தனமாகவே இருக்கிறார்கள். ஆனால் முதிர்ச்சி அடைய அடைய, வளர்ச்சி அடைய அடைய அவர்கள் அந்த குழந்தைத்தனத்தை விட்டுவிட வேண்டும் என்பதை அவர் சுட்டி காண்பிக்கிறார். எனக்கு அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, அந்நிய பாஷை வரம், தீர்க்க தரிசன வரம், இந்த ரெண்டு வரங்களையும் ஒப்பிட்டு பார்க்கிற பவுல் அவர் சொல்லுகிறார், தீர்க்க தரிசன வரம் அந்நிய பாஷை வரத்தை விட உயர்ந்தது என்று சொல்கிறார். ஏன் தெரியுமா? இந்த தீர்க்க தரிசனம் சொல்கிறவன் சபைக்கு பெரிய சிலாக்கியத்தை, பாக்கியத்தை கொண்டு வருகிறான். நான் ஏற்கனவே உங்களுக்கு சொல்லியிருக்கிறேன், தீர்க்கதரிசி யார் என்றால் அவன் தேவனிடத்திலிருந்து அனுப்பப்பட்ட மனிதன். அவன் தேவனுக்கு வாயாக இருந்து செயல்படுகிறான். தேவனுடைய எண்ணத்தை அவன் வெளிப்படுத்துகிறான். உற்சாகப்படுத்தி ஊக்கப்படுத்தி அவனுடைய வார்த்தைகள் தேற்றுகிறதாக இருக்கிறது. ஒருவேளை ஒரு தீர்க்கதரிசி ஒரு சபைக்கு அல்லது ஒரு தேசம் அனைத்திற்கும் அவன் கொடுக்கக்கூடிய செய்திகள் நன்மை உண்டாக்கக்கூடியதாக இருக்கிறது. 2 நாளாகமம் 20ஆம் அதிகாரம் 20ஆம் வசனத்தில் நாம் இப்படி வாசிக்கிறோம். யூதாவே, எருசலேமின் குடிகளே, கேளுங்கள், உங்கள் தேவனாகிய கர்த்தரை நம்புங்கள், அப்பொழுது நிலைப்படுவீர்கள். அவருடைய தீர்க்கதரிசிகளை நம்புங்கள், அப்பொழுது சித்தி பெறுவீர்கள் என்று சொல்கிறார். பாருங்கள், கர்த்தரை நம்புங்கள், அவருடைய தீர்க்கதரிசியில் நம்புங்கள், நீங்கள் நிலைப்படுவீர்கள், நீங்கள் வெற்றி அடைவீர்கள் என்பதை குறித்து அவர் பேசுகிறார்.
தீர்க்க தரிசனம் சொல்லப்படும் போது அதை கேட்கும் ஒரு அவிசுவாசி எப்படி இருப்பான்? அவன் உணர்த்தப்பட்டிருப்பான், நிதானிக்கக்கூடியவனாக இருப்பான். 1 கொரிந்தியர் 14ஆம் அதிகாரம் 25ஆம் வசனத்தில் இந்த உண்மையை சொல்லுகிறார். அவனுடைய இருதயத்தின் அந்தரங்கங்களும் வெளியரங்கமாகும். அவன் முகங்குப்புற விழுந்து தேவனை பணிந்து கொண்டு தேவன் மெய்யாய் உங்களுக்குள் இருக்கிறார் என்று அறிக்கையிடுவான். இங்கே பவுல் ஒரு கம்பாரிசன், ஒரு ஒப்புமை செய்கிறார். அதில் என்ன சொல்கிறார்? இரண்டு பேருக்குள்ள வித்தியாசத்தை சொல்கிறார். என்ன வித்தியாசம்? அந்நிய பாஷையை பேசுவதற்கும் தீர்க்க தரிசனம் சொல்வதற்கும் உள்ள வித்தியாசத்தை சொல்லி தீர்க்க தரிசனம் சொல்லுதல் உயர்ந்தது என்று சுட்டி காட்டுகிறார். எனக்கு அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, அந்நிய பாஷை இந்த தீர்க்க தரிசனம் இரண்டையும் அவர் ஒப்பிட்டு பேசுகிற போது எப்படி இருந்தாலும் சரி, தீர்க்க தரிசனம் சொல்லுவதாக இருந்தாலும் 2 பேர் அல்லது 3 பேர் அதோடு நிறுத்திக்கங்க என்று சொல்கிறார். ஆம், எனக்கு அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, அந்நிய பாஷை வரம் நல்லதுதான். அந்நிய பாஷை வரம், அது வரமாக இருந்தால் நல்லதுதான். அது சபைக்கு பக்தி விருத்தி உண்டாக்கக்கூடியதாக இருந்தால் நல்லதுதான். இல்லாவிட்டால் அதைவிட தீர்க்க தரிசனம் சொல்லுதல் மேலானது. ஜெபிக்கலாமா? எங்கள் அன்புள்ள ஆண்டவரே, உம்முடைய திருவசனத்தின் வாயிலாக எங்களோடு பேசுகிற உம்முடைய நல் வார்த்தைகளுக்காக நன்றியை தெரிவிக்கிறோம். நாங்கள் ஞானம் அடையத்தக்கதாக எங்களை வழி நடத்தும். உமக்கே கனம், உமக்கே துதி, உமக்கே மகிமை இப்பொழுதும் எப்பொழுதும் சதா நாட்களும் உண்டாகட்டும். எங்கள் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் பணிந்து கேட்கிறோம் பிதாவே, ஆமென்.